ஜெயங்கொண்டம் அருகே சலுப்பை மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டி அருகே சலுப்பை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை மாத கட வெள்ளியை முன்னிட்டு மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் விரதமிருந்து பால் குடம் எடுத்தனர். மேலும் அங்க பிரதட்சணம் செய்தும் தங்களது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். தொடர்ந்து மாரியம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அம்மன் வீதி உலா நிகழ்ச்சிக்கு தேவையான மாலை மற்றும் வஸ்திரங்கள் ஆகியவற்றை சலுப்பை துறவு மேல் அழகர் கோவில் அறங்காவலர் சேகர் குடும்பத்தினர் செய்திருந்தனர். சிறப்பு அலங்காரத்தில் பவனி வந்த மாரியம்மன் ஊர் முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற நிகழ்வில் கிராம நாட்டார்கள் இளஞ்செழியன், பூவராகவன் மற்றும் திருமாவளவன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.